வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
மேடையில் பரிசாக வழங்கப்படுகிறது. நன்றி. தொடர்ந்து இந்த மேடையில் எப்பொழுதும் மிகச் சிறப்பான
அசோகன் அவர்களை அன்போடு தலைமை உரை அவர்கள் மேடையில பேச அன்போடு அழைக்கப்படுகிறார்.
ஐயா நம்மாழ்வார் ஜெயராமன் முதல் முதல்ல
இழந்து நமக்காக வருங்கால சந்ததிகளுக்காக என்ன தோணுதோ தெரியல, நம்மள்ட்ட அர்ப்பணித்தார். அப்ப நாம அதை பிறதர வாடா அப்படின்னு நம்மாழ்வார் நம்ம முதல் எடுத்ததுமே உழவுக்கு சொல்லி அதை ஊருக்கு சொன்னாங்க. நீ விதைச்சது நீ தான் அறுவடை பண்ணணும், உப்பை விதைச்சிட்ட உப்பு தானே விளையும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பாடம் கொடுத்தார். அதனால உப்பை நீக்கு அப்படின்னு சொல்லும்போது அவரு மீட்டெடுக்கப்பட்ட விதைகள் மட்டுமல்ல, வாழ்வியலும் மீட்டெடுக்கப்பட வேண்டும். அப்ப நம்ம 12 குழந்தைகளுக்கு தகப்பனார்கள் இருந்த காலம் போய் இன்னைக்கு குழந்தை பேர் பெறுவதற்காக ஆண்
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா அவர்களுடைய உரையில் சொன்னது, முதல்ல 7 வகைகளை தான் நாங்கள் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சது, இதுல தான் எங்களுக்கு பயணம் துவங்கியதுன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு 174 வகைகள் பாரம்பரிய நெல் வகைகள் நம்முடைய மேடையில் இன்றைக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஐயா நெல் ஜெயராமன் அவர்கள் அதை மீட்டு கொடுத்திருக்கிறார். அவர் இன்னும் சிறிது காலம், இன்னும் நீண்ட காலம் நம்மோடு பயணித்திருந்தால் இந்த விவசாயிகளோடு இணைந்து இன்னும் நூற்றுக்கணக்கான பாரம்பரிய நெல் ரகங்கள் நம்மோடு வந்திருக்குமே என்ற ஏக்கம் இருந்தது. அதை
அமைச்சர் பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம எப்படி பாரம்பரிய நெல்லை மீட்டெடுக்கிறோமோ அது மாதிரி பாரம்பரிய விளையாட்டெல்லாம் அங்கங்க புதைஞ்சு கிடக்குங்கய்யா. மண்ணில் எடுப்பறி பூட்டுப்பறிகள்லாம் அதெல்லாம் கண்டிப்பா மீட்டெடுக்கணும், கவனத்தில் கொள்ளணும்னு அன்பான வேண்டுகோள். அடுத்ததாக சிலம்பு கனிமா.
விவசாயி உயிர்களை படைக்கும், உயிர்களை படைக்கும் கடவுளுக்கு இணையானவன் தான் பயிர்களை படைக்கும் என் விவசாயி. கடவுளுக்கு நிகராக மதிக்கப்பட வேண்டிய விவசாயி நம் நாட்டில் மதிக்கப்படுவது கூட கிடையாது. கள்ளழகர் வைகையாற்றில், வரதராஜ பெருமாள் பாலாற்றில், பஞ்சநதீஸ்வரர் திருவையாற்றில். ஆனால் பாழாய் போன விவசாயி மட்டும் நட்டாற்றில். நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு நாட்டில் விவசாயி அழத் தொடங்கினால் அந்த தேசம் அழத் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். கார் தயாரிக்கும் நிறுவனம் இன்னொரு காரை தயாரிக்கும்.
இயற்கையை பாதுகாப்போம், இயற்கை உயிர்களை நேசிப்போம்.
நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி மற்றும் முதலீட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு TRB ராஜா அவர்களை விவசாயிகள் சார்பாக நல்ல ஒரு பலத்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மன்னார்குடியின் தங்கமாக உயர்ந்த மனிதராக மிகச்சிறந்த தொழில் முதலீட்டுகளை தமிழகத்திற்கு கொடுத்து டெல்டாவின் புதல்வனாக இங்கே பவனில் இருக்கக்கூடிய அவர்களை வருக வருக என உங்கள் பலத்த கரவொலியோடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தான் நம்மில் எத்தனை பேர் இதை செய்கிறோம்? நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலி கொடுக்கணும். ஒரு விவசாயி பக்தி என்ற ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்களோடு
கூப்பி வரவேற்கிறேன். மேலும் நேஷனல் அக்ரோ ஃபவுண்டேஷன் சென்னையைச் சேர்ந்த இயக்குனர் டாக்டர் SV Murugan ஐயா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். திருத்துறைப்பூண்டி நெல் உற்பத்தியாளர்கள் சங்கம் தலைவர் ஸ்ரீ பாலகிருஷ்ண ராஜா ஐயா அவர்களையும், பள்ளத்தூர் தமிழக இயற்கை உழவர்கள் இயக்கத்தின் மாநில செயலாளர் SN Murugaiyan ஐயா அவர்களையும், திருவாரூர் வேலுடையார் கல்வி குழுமத்தின் தலைவர் KSS Thiyagabari அவர்களையும், காரைக்கால் தலைமை மருத்துவர், அரசு தலைமை மருத்துவர் இருக்கிற நெற்கையாளன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்திற்கும் அவர்களது குடும்பத்திற்கும் உற்ற உறுதுணையாக இருந்து இருக்கிற மருத்துவர் உமாமகேஸ்வரி அம்மா அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். காரைக்கால் பஜன் சோபாவின் முதல்வர் ஏ புஷ்பராஜ் ஐயா அவர்களையும், Chennai national agro foundation MR Ramasubramanian ஐயா அவர்களையும், சென்னை எக்ஸ்கோரா இன்டர்நேஷனல் தலைவர் KSS Senthil Bharathi ஐயா அவர்களையும், ஹைதராபாத் ICA ஐயா பி முத்துக்குமரன் ஐயா அவர்களையும், திருத்துறைப்பூண்டி டிடி ஃபவுண்டேஷன் குழந்தைகள் நல மருத்துவர் த ராஜா அவர்களையும்
குடும்பத்தினர் அனைவரும் இணைந்து கைவினை பொருளாக தமிழர்களின் பாரம்பரிய ஏற்கலப்பையை நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இந்த மேடையில் வழங்குகிறார்கள். தொடர்ந்து பாரம்பரிய நெல் மணிகளை கொடுக்கக்கூடிய நிகழ்வானது இந்த மேடையில் நடைபெறுகிறது. திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு பூண்டி கே கலைவாணன் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக இங்கே வருகை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமிகு வ மோகனச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் இந்த மேடையில் பாரம்பரிய நெல்மணிகள், காலம் காலமாக தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் வந்த நெல்மணிகளை இப்படி ஒரு மிகச்சிறந்த கண்ணாடிக்குள் அடைத்து இந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மேடையில் வழங்குகிறார்கள் நம்முடைய விவசாயிகள். நல்ல ஒரு கரவொலி கொடுங்க. அமைச்சருக்கு நினைவு பரிசாக ஒரு கேடயம் கொடுத்தா கூட மறந்துடலாம். ஆனா இந்த பாரம்பரிய நெல்மணிகளை காலம் காலமாக அவருடைய தலைமுறைக்கும் பெயர் சொல்லக்கூடிய தலைமுறையாக இந்த விவசாய அடையாளமாக இந்த பரிசு இந்த மேடையில் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து மேடையில் விவசாயிகளுக்கு பாரம்பரிய நெல் விதைகள் கொடுக்கக்கூடிய நிகழ்வானது நடைபெறுகிறது. அதாவது நம்முடைய மேடையுடைய சிறப்பு என்னன்னா, பாரம்பரிய விவசாயிகள் இயற்கை முறையில வேளாண் செஞ்சு எந்தவித உரங்களும் பயன்படுத்தாம நாம் சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக இருக்கக்கூடாது, அது நல்ல உணவாகவும் மருந்தாகவும் இருக்க வேண்டும் என்று காலம் தாண்டி போராடக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த மேடையிலே மாண்புமிகு தொழில் வளர்ச்சி மற்றும் முதலீட்டுத்துறை அமைச்சர் ARB ராஜா அவர்கள் தன்னுடைய பொற்கரங்களால் அவர்கள் அத்தனை பேருக்கும் பாரம்பரிய நெல்மணிகளை விதைகளாக கொடுத்து வளர்க்கிறாங்க. அவர்களை தொடர்ந்து திருவாரூருடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா பூண்டி கே கலைவாணன் அவர்கள் அனைவருக்கும் வழங்கி சிறப்பு சேர்க்கிறார்கள். அவர்களோடு இணைந்து திருவாரூருடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமிகு வ மோகனச்சந்திரன் அவர்களும் இணைந்து அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் இந்த மேடையிலே பாரம்பரிய நெல்மணிகளை வழங்கி சிறப்பு சேர்க்கிறார்கள்.
இவர்கள் இந்த மேடையில் வாங்கி செல்லக்கூடிய இந்த பாரம்பரிய நெல் விதைகளானது பயிரிடப்பட்டு அறுவடை
தலைவர் செல்வ கணபதி அவர்களே, இந்த நிகழ்வுக்கு முன்பாக பேரணியை
அடுத்து இந்த உலக புகழ்பெற்ற நெல் திருவிழாவை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற நெல் ராஜீவ் அவர்கள் மற்றும் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற பல்வேறு இந்த நெல் பாதுகாப்பு மன்ற, நெல் ஜெயராமன் நெல் பாதுகாப்பு மன்றத்தினுடைய மூத்த முன்னோடிகள், விவசாயிகள் அத்தனை பேருக்கும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே.
2 மாதங்களுக்கு முன்பு 10,000 கிலோ வேணும். எங்க போய் கேட்கறது? யார்கிட்ட இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்ப கூட ஒருத்தவங்க பேசுறப்ப மேடையில சொன்னாங்க, என்கிட்ட 10 சிப்பம் இருக்கு. பட் அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது.